Please subscribe to my YouTube channel.
Thillai அம்பலத்தை ஆள்கின்ற உமைபாகன் பொற்பாதம் போற்றி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். The Tigon channel உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சத்தியதாஸ் கபிலன். இன்று நம்ம பார்க்க போகிற பதிவு வெற்றிகளையும் சாதனைகளையும் தரும் கிழமை வழிபாடு. அது என்ன சார் கிழமை வழிபாடு? கிழமை வழிபாடுனா என்ன? தெய்வங்களை தான் வழிபடுவோம். இந்த கோயிலுக்கு போகணும், அந்த கோயிலுக்கு போகணும், இந்த பரிகாரத்துக்கு அங்கே போகணும், இங்கே போகணும். அதெல்லாம் தாண்டி நமக்குள்ளவே நம்ம இல்லத்திலேயே நம்ம வீட்டிலேயே வந்து வழிபடுறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு பாதை தான் வந்து இந்த கிழமை வழிபாடு. பொதுவாக வந்து இந்த கிழமை அப்படின்றது வந்து ஞாயிறு முதல் சனி வரை 7 நாட்கள். இந்த 7 நாட்களும் வந்து ராகு கேது நீங்களாக மீதி உள்ள 7 கிரகங்களை குறிக்கும், 7 கோள்களை குறிக்கும் அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். ராகு கேதுகளுக்கு வந்து கோள்கள் கிடையாது, அது வந்து சாயா கிரகங்கள், அதுக்குன்னு தனிப்பட்ட நாள் கிடையாது. அதுக்கு பதிலாக தான் ஒரு நாளைக்கு 1.5 மணி நேரம் ராகு காலம், யமகண்டம் அப்படின்ற அதுக்குன்னு ஒரு காலத்தை ஒதுக்கி வச்சுருக்காங்க. உலகமே வந்து இந்த கிழமைகளை தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த நாட்காட்டியெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னே வந்து பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே வந்து நம்மளுடைய முன்னோர்கள், நம்முடைய ஜோதிட வல்லுநர்கள் இந்த 7 கிரகங்களையும் வச்சு தான் வந்து நம்முடைய இந்த 7 நாட்களையும் ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்தையும் அப்போ வந்து அது நாழிகையாக கணக்கு பண்ணாங்க. 60 நாழிகை ஒரு நாள் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ எல்லாமே நாழிகையில் இருந்தது, வினாடிகளில் இருந்துச்சு. இப்போ அது வந்து மணிகள், நிமிடங்கள், வினாடிகள்னு வந்துச்சு. ஸோ இந்த கணக்கு பிரகாரம் வந்து நம்ம இந்த கிழமைகளை நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டு வரோம். பொதுவாக வந்து சுபகாரியங்களுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை இருக்கக்கூடாது, மீதி நாளில் தான் சுபகாரியங்கள் பண்ணணும் அப்படின்ற ஒரு வழக்கமான ஒரு முறையும் நம்ம வந்து பின்பற்றிருக்கோம். அதில் எந்த தவறும் கிடையாது. அது வந்து அந்த சுப முகூர்த்தங்கள் சுபகாரியங்களுக்கு அந்த செவ்வாய் சனி இருக்கக்கூடாதுன்றது வந்து அது ஜோதிட சாஸ்திரியாக வந்து, ஏன்னா செவ்வாயும் சனியும் மகாபாவிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் வந்து, அதனால் வந்து அந்த மகாபாவிகளுடைய கிரகமான நாட்களான செவ்வாயும் சனியும் நம்ம பயன்படுத்தக்கூடாது, நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது, ஆரம்பிக்கக்கூடாதுன்றது ஒரு பொதுவான ஒரு வாழ்வியல் கோட்பாடு. அதையும் தாண்டி இந்த 7 நாட்களும் நம்ம யாரெல்லாம் எந்தெந்த நாட்களில் நம்ம வணங்கினோம்னா நமக்கு நன்மையும் வெற்றியும் தரும் அப்படின்றத பற்றியான பதிவு தான் இது வந்துட்டு. பொதுவாக வந்து நம்ம பார்த்தோம், ராகு கேது நீங்களாக மீதி இருக்கிற 7 கிரகங்களும் 7 நாட்கள். இந்த 7 கிரகங்களும் இந்த ராகு கேதுவும் சேர்த்து 9 கிரகங்கள் தான் வந்து நம்மளுடைய ஜோதிடத்தை ஜாதக கட்டத்தை வந்து ஆட்சி செய்து, ஆட்சி உச்சம் நட்பு, பகை, சமம், நீசம், இது மாதிரி பல்வேறு நிலைப்பாடுகளில் வந்து நம்முடைய ஒவ்வொரு ராசியுமே வந்து தன்னுடைய காரகத்துவத்தாலையும் தன்னுடைய ஆதிபத்தியத்தாலும் அது வந்து அது ஆட்சி புரியுது, அதனுடைய செயல்பாடுகள் இருக்குது. ஸோ இந்த செயல்பாடுகளையும் இந்த 9 கிரகங்களில் நமக்கு வந்து உற்ற நண்பனாக இருக்கிறது, உற்ற அதிக யோகத்தை கொடுக்கக்கூடியது, தீமை கொடுக்கக்கூடியது, பகை கொடுக்கக்கூடியது, மாரகத்தை தரக்கூடியது, அதிகப்படியான இன்னல்களை தரக்கூடியது இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒரு தன்மை வந்து நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கு. ஏன்னா இந்த 9 கோள்களுமே வந்து 9 கிரகங்களுமே நமக்கு 9 பேரும் நல்லது செய்ய மாட்டாங்க. ஒரு 4 பேர் நல்லது செய்கிறவங்க இருப்பாங்க, ஒரு 4 பேர் கெட்டது செய்கிறவங்க இருப்பாங்க, ஒருத்தர் வந்து நியூட்ரலாக இருப்பார். இப்படி இல்லாமல் அப்படி இல்லாமல். இது வந்து எல்லாருடைய ஜாதகத்திலையுமே இருக்கக்கூடிய ஒரு ஜோதிட நுட்பம். அது வந்து 9 கிரகத்தை அப்படி ரெண்டாக பிரிச்சிட வேண்டியதுதான். 4 பேர் நல்லது செய்வாங்க, 4 பேர் கெட்டது செய்வாங்க, ஒருத்தர் வந்து நியூட்ரலாக இருப்பார். இந்த பக்கமும் இல்லாமல் இந்த பக்கமும் இல்லாமல், எந்த பக்கம் நியாயமாக இருந்தால் அந்த பக்கம் சாஞ்சிடுவார், இந்த பக்கம் வந்து பவர் அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த பக்கம் சாஞ்சிடுவார் அப்படின்ற மாதிரி இந்த தராசு பேலன்ஸ் தான் வந்து நம்முடைய ஜோதிட தத்துவம், நம்முடைய ஜாதகம், நம்முடைய வாழ்வியல் முறை. இந்த கணக்கில் வந்து நமக்கு வந்து யோகமான கிரகம் எது, அது வந்து நல்லவரா கெட்டவரா, நன்மை செய்யக்கூடியவரா, சுவரா அசுபரா, எல்லாத்தையும் தாண்டி ஒரு சிலருக்கு வந்து திங்கள் பாவியாக இருந்தாலும் சூரியன் வந்து நன்மை அளிக்கக்கூடியவரா யோகம் தரக்கூடியவராக இருப்பார். ஒரு சிலருக்கு செவ்வாய், ஒரு சிலருக்கு புதன். இந்த மாதிரி வந்து இந்த ராகு கேது நீங்களாக இருக்கக்கூடிய அந்த 7 கிரகங்களுமே வந்து நமக்கு வந்து இந்த பக்கம் 3 பேர், அந்த பக்கம் 3 பேர், நடுப்புற ஒருத்தர் அப்படின்ற மாதிரி கணக்கு வரும். அந்த ராகு கேதுவை பற்றி நம்ம நிறைய தனியாக பார்த்துருக்கோம். நம்ம அதையும் இப்போ இதெல்லாம் வந்து இப்போ இந்த 7 நாட்கள் கணக்குன்னு நம்ம அதை வச்சுப்போம். இதை மாதிரி இருக்கும்போது வந்து ராகு கேதுனுடைய கணக்கை நம்ம அப்புறம் பார்ப்போம். இந்த 7 கிரகங்களில் எந்த கிரகம் உங்களுக்கு அதியோகத்தை தருகிறது அப்படின்றதும், எந்த கிரகம் உங்களுடைய ஒரு கட்டத்தை யோகம் தரக்கூடிய கட்டத்தினுடைய ஆத்ம காரகனா இருக்கிறார் அப்படின்றதை வச்சு நம்ம டிகிரி வைஸ் பார்த்தோம்னா ஆத்ம காரகன்றது வந்து உங்களுக்கு புரியும். அந்த கிரகம் வந்து ஆட்சிமை செஞ்சு அவர் வந்து நல்லவராக இருக்கும் பட்சத்தில் அந்த கிரகத்தினுடைய கிழமையிலும், அப்படி இல்லைன்னா 11ஆம் வீடு எந்த கிரகம் 11ஆம் வீட்டில் இருந்தாலும் நன்மையே செய்யும். இது வந்து 12 லக்னத்துக்காரர்களுக்குமே வந்து இருக்கக்கூடிய ஒரு பொதுவான விதி. 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் ஏதாவது ஒரு சூழ்நிலை எந்த சூழ்நிலையுமே வந்து நமக்கு நன்மையே 60-70% நிச்சயமா நன்மை தரும். தீங்கு செய்யக்கூடிய ஒரு இடமா 11ஆம் இடம் இல்லை. அதனாலதான் வந்து 11வது இடம் எப்பவுமே வந்து நமக்கு வாழ்க்கையினுடைய முதுகெலும்பு ஸ்தானம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். நம்மளுடைய லாபஸ்தானம், நம்மளுடைய அது முன்னேற்றங்களை குறிக்கக்கூடியது, நம்மளுடைய அபிலாஷைகள், நம்மளுடைய ஆசைகள் என்ன, அதை நிறைவேறக்கூடிய அம்சம் என்ன, நம்மளுடைய மனைவி சந்ததிகளுடைய நிறைவேற்றம் என்ன அப்படின்றத வந்து ஒரு எல்லாத்துக்குமே வந்து ஒரு இந்த பக்கம் கம்மா அந்த பக்கம் ஒரு சுழற்சியை வந்து நமக்கு வந்து இருப்பை நிச்சயம் பண்றது வந்து அந்த 11ஆவது வீடு தான்.
தெய்வாதீனமாக வந்து நமக்கு அந்த 11ஆம் வீடு வந்து எல்லா லக்னத்துக்காரர்களுக்குமே வந்து அந்த 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் நன்மையே செய்வார். இது வந்து ஒரு பொதுவான ஒரு சூட்சம். ஜோதிட ரீதியாக வந்து அதையும் தாண்டி சில கிரகங்கள் உங்களுக்கு அதியோகத்தை தரக்கூடிய அமைப்புகள் இருக்கலாம். ஆனால் வந்து இது பொதுவான கணக்கு. இது வந்து எல்லாருமே வந்து இந்த ஜோதிடத்தை பற்றி தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு உண்மைக்காக நம்ம சொல்கிறோம். உங்களுடைய ஜாதகத்தில் லான் போட்டிருக்கக்கூடிய இந்த லக்னம் 1ஆம் வீட்டிலேருந்து 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம், அப்படி அந்த 11ஆம் வீட்டில் எந்த கிரகம் இல்லைன்னா அந்த 11ஆம் வீட்டினுடைய அதிபதி ஆட்சி செய்யக்கூடியவர், இந்த கிரகத்தினுடைய தினம் வந்து உங்களுக்கு பொதுவான யோக கிரகமாக யோக நாளாக இருக்கும். அந்த கிழமையை வந்து உங்களுக்கு யோக நாளாக அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாளாக நீங்கள் கணக்கு பண்ணிட்டு பர்டிகுலராக அந்த நாளில் வந்து உங்களால் முடிஞ்ச வழிபாடுகளை அந்த கிரகத்துக்கு நீங்கள் பண்ணணும். இப்போ பொதுவாக வந்து அந்த நவகிரகங்கள்ல அந்த கிரகத்துக்கு போயிட்டு தீபம் ஏற்றலாம், மாலை வாங்கி சாத்தலாம், ஆடையை வாங்கி சாத்தி அன்னதானம் நைவேத்தியம் பண்ணி அன்னதானம் பண்ணலாம், உபவாசம் விரதம் இருக்கலாம். ஸோ அந்த கிரகத்தை நீங்கள் போற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கான எல்லா அதிர்ஷ்டங்களும் எல்லா நன்மைகளும் உங்களை தேடி வரும். எந்த ரூபத்தில் எந்த கிரகம் வந்து உங்களுக்கு பாவ செயல்கள் ஈடுபட்டாலும் அந்த ஒரு கிரகம் வந்து உங்களுக்கு நன்மை அளித்து அந்த பாவ வலிமையை வந்து நிச்சயமாக குறைப்பாங்க அப்படின்னு தான் வந்து இந்த பதிவோடைய தாத்பரியம். அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்க. ஸோ உங்கள் ஜாதகத்தில் அந்த 11ஆம் வீட்டு அதிபதி யாருன்னு பாருங்கள், 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் யார் பாருங்க, ரெண்டு பேர்ல யார் வலிமையானவங்க, உங்களுக்கு யார் யோகத்தை கொடுக்க போகிறாங்க, அதியோகத்தை கொடுக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு கணக்கீடு எங்களை மாதிரி இருக்கிற ஜோசியர்கிட்ட வந்து தெரிஞ்சுக்க. ஸோ அந்த நாள் வந்து உங்களுக்கு நல்ல நாள். வாரத்தில் 7 நாள் அந்த நாள் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தது, யோகமான நாள். உங்களுடைய நல்ல காரியங்களும் உங்களுடைய எந்த செயலுமே, எந்த ஒரு முக்கியமான செயலையுமே உங்களுக்கு வாழ்க்கைக்கோ உங்கள் குடும்பத்துக்கு தேவையான நல்ல காரியங்களை அந்த கிழமைகளில், அது செவ்வாய்க்கிழமையாக இருந்தாலும் சனிக்கிழமையாக இருந்தாலும் எந்த கிழமையாக இருந்தாலும் அந்த கிரகத்தினுடைய நாள் வந்து நிச்சயமாக உங்களுக்கு யோகத்தையே தரும் அப்படின்றத வந்து நீங்கள் தீர்மானமாக பண்ணிட்டு நீங்கள் அதை ஃபாலோ பண்ணினாலே உங்களோட வாழ்க்கை யதார்த்தத்தில் வந்து உங்களுக்கு அதனுடைய உண்மை புரியும். ஆஹா, இவ்வளோ பெரிய சூட்சமும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வெளி கோயிலுக்கு போகிறீங்களோ இல்லையோ, இஷ்ட தெய்வத்துக்கு போகிறீங்களோ இல்லையோ, பிரபலமான ஆலயங்களுக்கு முருகர் ஆலயம், சிவன் ஆலயம், பெருமாள் ஆலயத்துக்கு போகிறீங்களோ இல்லையோ, வீட்லேயே வந்து அந்த உகந்த கிழமையை நீங்கள் வழிபாட்டு தினமாக நீங்கள் வச்சு வழிபாட்டு வந்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய யோகமாக உங்கள் வாழ்க்கையை திருப்ப முறையாக அமையும். சரி சார், இந்த 7 கிரகம் போச்சு, அப்புறம் என் 11ஆம் வீட்டில் ராகுவோ இல்லை கேதுவோ இருக்கிறாங்க, அப்போ நான் என்ன பண்ணுறது? அப்படி வரும்போது அந்த ராகுவோ இல்லை கேதுவோ 11ஆம் வீட்டில் இருந்து அவங்களுக்கு அந்த வீடு தான் அவங்களுக்கு சொந்த வீடு கணக்கு. ஸோ அந்த வீட்டினுடைய அதிபதி என்ன அப்படின்னு பாருங்க. அந்த தினம் அந்த அந்த கிரகத்தினுடைய நாள் எந்த நாளோ அந்த கிழமையை தேர்ந்தெடுத்து அந்த கிழமையில அந்த ராகுவுக்கோ கேதுவுக்கோ நீங்கள் வழிபாடு பண்ணலாம். இது ஒரு முறை. இன்னொரு முறை, ஒவ்வொரு நாள்லையுமே வந்து அந்த ராகு காலம் அப்படின்றது வந்து ஒன்று இருக்குது, அது உங்களுக்கே தெரியும். ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் 4:30 ஆரம்பித்து சனிக்கிழமை காலையில் 9:10 முடியும் அந்த ராகு காலங்கள். அந்த 7 நாள்லையுமே வந்து 7 ராகு காலங்கள் இருக்குது. ஸோ அந்த 11ஆம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருக்கிறவங்க அன்னைக்கு அந்த வீட்டினுடைய அதிபதியினுடைய கிழமையில அன்னைக்கு நீங்கள் அந்த ராகு கால நேரத்தில் அந்த ராகு பகவானுக்கு நீங்கள் பூஜை பண்ணி வழிபாட்டு வந்து நவகிரகத்தில் போயிட்டு அந்த ராகு காலத்து நேரத்தில் அந்த நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானுக்கோ இல்லை கேது பகவானுக்கோ நீங்கள் வந்து உபவாசம் இருந்து பூஜை பண்ணி நைவேத்தியம் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா வளமும் வந்து சேரும்னு சொல்லி அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். இந்த பதிவு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் வந்து சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.